அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் தீபாவளி விழாவுக்காக பாரம்பரிய செட்டிநாடு பலகாரம் தயாரிப்பு மற்றும் விற்பனை களை கட்டி வருகிறது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்கும் நிலையில் செட்டிநாடு பலகாரமும் ஒன்றாக உள்ளது. இந்த நிலையில் தீபாவளி பண்டிகையை கொண்டாட உள்ள மக்களுக்காக பாட்டி காலத்து கைப்பக்குவத்துடன் செட்டிநாடு பலகார உற்பத்தியும் விற்பனையும் களை கட்டியுள்ளது. சுப்பிரமணியபுரத்தில் கலப்படமற்ற எண்ணெய், நெய் உள்ளிட்டவை கலந்து அதிரசம், கை சுற்று முறுக்கு, தேன்குழல் முறுக்கு, ரிப்பன் பகோடா, பாசிப்பயிறு உருண்டை, கருப்பு உளுந்து உருண்டை, லட்டு, மைசூர் பாகு, இனிப்பு சீடை, கார சீடை, மகோலம் உள்ளிட்ட இனிப்பு கார வகை பலகாரங்கள் விற்பனைக்கு வந்துள்ளன. ஆத்தங்குடி ஓலைப்பெட்டிகளில் அடைத்து வழங்கப்படுவதால் வெளிநாடுகளில் உள்ளோருக்கும் வாங்கி அனுப்பி வைக்கின்றனர். தயாரிப்பும் விற்பனையும் தூய்மையாக இருப்பதால் வாடிக்கையாளர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
தீபாவளிக்கு இப்போ கேட்குறது என்னென்னா, கார்ப்பரேட் கம்பெனி, டாக்டர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க கிஃப்டாக கொடுக்கறதுக்கு கேட்பாங்க. ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸை வந்து ஒரு இந்த இங்கே இருக்க ஆத்தங்குடி கூட பாக்ஸ் டைப்பில், கூடை டைப்பில், கிஃப்ட் ஹேம்பர் மாதிரி, இந்த மாதிரி பலவிதமான இதுவை வந்து நாங்கள் ரிட்டன் கிஃப்ட் மாதிரி கொடுக்குறோம் தீபாவளிக்கு. அவங்கவுங்களுடைய கம்பெனி நேமை கிஃப்ட் ஹேம்பரில் வந்து ஸ்டிக் பண்ணியும் நம்ம கொடுக்குறோம் அந்த மாதிரி.
நான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக தீபாவளியில் எந்த ஒரு இதுக்குமே எங்கள் வீட்டுக்கே ஸ்நாக்ஸ் செய்ய மாட்டோம், இங்கே தான் வாங்கிக்குவோம். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நம்ம வீட்டில் செஞ்ச மாதிரி இருக்கும். அதோடு எங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்கள், சொந்தக்காரவங்க, ப ப- பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே சொல்லி வாங்கி கொடுப்போம். அந்த மாதிரி அவங்க கூட இங்கே தான் வாங்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ருசியாக இருக்கும்.
நிறைய ஆர்டர் வந்து மாதந்தோறும் எங்களுக்கு வருஷந்தோறும் வந்து நிறைய எங்களுக்கு வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து முறுக்கு நாங்கள் புழிஞ்சிக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி முறுக்கு, அதிரசம், தேன்குழல், சீப்பு சீடை, சின்ன சீடை, தட்டை, ரிப்பன் பக்கோடா நிறையா இது நாங்கள் போட்டு வெளிநாடுகளுக்கும் மற்றபடி வந்து ஆன்லைன்லேயும் கொடுக்குறோம் நாங்கள் வந்து. ஆனால் வருஷந்தோறும் நிறையா இருக்குது. இங்கே வந்து வந்து பெண்கள் வந்து நிறைய நாங்கள் வேலை பார்க்குறோம்.
தீபாவளி டயத்தில் எல்லாருக்குமே ஓவர் டைம் கொடுத்து அவர்களுக்கு வேண்டிய உணவுகள்லாம் கொடுத்து நாங்கள் சுகாதார முறையில் பாதுகாப்பானதாக பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம். மேலும் எங்களுடைய பொருளுடைய பிரசித்தி பெற்றது என்னென்னா, உலக புகழ் பெற்ற எங்கள் பொருள் எல்லாமே அதை வந்து உலக மக்கள் அனைவரும் சுவைக்கணும்னு இப்போ எல்லோரும் வெளிநாட்டிலேருந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்துருக்கு. அதுக்கு தகுந்த பேக்கிங் போட்டு நாங்கள் ஏர் கார்கோ மூலமாகவும் நாங்கள் அதுக்கப்புறம் பஸ் பேருந்து வழியாகவும் நாங்கள் மேக்ஸிமம் அனுப்புகிறோம். அதனால் உடையாமல் போய் இப்போ மக்களுக்கு பொருள் கிடைக்குது. அது ரொம்ப நாளைக்கு கெடாமவும் கெடாமல் இருக்க காரணம் வந்து சுத்தமான எண்ணெய் தயாரிக்கிறோம். ஒரு முறை யூஸ் பண்ண எண்ணெய் அடுத்து நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் எங்களுடைய பொருள் தரமானதும் பாதுகாப்பாகவும் இருக்குது. அந்த பக்குவப்படி நான் தயார் பண்ணுறதுனால இந்த பொருள் வந்து மக்கள் சாப்பிடும்போது தயாரிச்ச அன்னைக்கு எப்படி கிறிஸ்பி இருந்துச்சோ அது ஒரு மாதிரி அதே கிறிஸ்பினஸ் இருக்குது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.